அனைவருக்கும் வணக்கம். இந்த கதையில் ஜால்ரா அடிக்காத ஜாலி பையன் அலெக்ஸோட அன்புனால அவனை சுற்றி இருக்கிற பசங்களும் ஏன் அவன் இருந்த கிராமமுமே எப்படி மாறி போயிருந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். அரசலூர் அரசலூர்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் அலெக்ஸ்னு ஒரு பையன் இருந்தான். அவன் குத்து மதிப்பாக ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிப்பான். ஆனால் குறும்பு பண்ணுறதுல என்னவோ பத்துக்கு பத்து வாங்கிடுவான். அவன் இல்லாத நாளில் கிராமமே சலிப்பாயிடும். அப்போ அந்த அளவுக்கு குறும்பு பண்ணுவான்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு நாள் பக்கத்து வீட்டு பாட்டி அடுப்பில் சாம்பார் வச்சிட்டு இருந்தாங்க. அலெக்ஸ் என்ன பண்ணா, ஒளிஞ்சிட்டு உப்புக்கு பதிலாக சர்க்கரையை அள்ளி போட்டுட்டான். சாப்பிட்ற நேரத்தில் பாட்டி ஐயோ சாம்பார் பாயாசம் ஆயிடுச்சேன்னு கத்திட்டாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன வயசாக ஆக உப்புக்கும் சர்க்கரைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையான்னு பாட்டியை பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி தான் ஒரு நாள் கிணத்துல இருந்து தண்ணீர் எடுக்க போன மாமியை பார்த்து அங்கே பாம்பு பாம்புன்னு கத்திட்டான். மாமி பாவம் வாளியை தள்ளி விட்டுட்டு ஒரே ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. வெளியில தான் அந்த மாதிரினா வீட்டுலையும் அதே மாதிரி தான். அம்மா ஃப்ரீயாக இருக்கிறப்ப நியூஸ் பேப்பரை எடுத்து படி அலெக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அலெக்ஸு, வீட்டில் நியூஸ் பேப்பர் இருந்தால் தானே என்னை படிக்க சொல்கிறீங்க, நியூஸ் பேப்பரை தூக்கி ஒளிய வச்சுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வீடு ஃபுல்லாக நியூஸ் பேப்பரை தேடிட்டேன், நியூஸ் பேப்பரையே காணோம் அப்படின்னு சொல்லி படிக்கிறதுல எஸ்கேப் ஆகிடுவான். அந்த அளவுக்கு குறும்புக்காரன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் ஒன்று மட்டும் கவனிக்கணும், அவன் குறும்பு பண்ணுறதுல தான் பெரிய ஆள். ஆனால் அவன் மனசோ ரொம்ப வெள்ள மனசுக்காரன். அரசலூர் கிராமத்தில் சரோஜான்னு பெயர் கொண்ட ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டியோட முகம் முழுக்க ரொம்ப கருணையாகவும் சிரிச்ச சிரிப்போடையும் பார்க்கறதுக்கே ரொம்ப கலையாகவும் இருப்பாங்க. கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் அந்த பாட்டியை சரோ பாட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ சரோ பாட்டி ஒரு நாள் காய்கறி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மூணு சின்ன பசங்க வந்து, பாட்டி எங்களுக்கு கொஞ்சம் வெள்ளரிக்காய் தர்றீங்களான்னு கேட்டாங்க. ஆனால் எங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொன்னாங்க. பாட்டி சிரிச்சுக்கிட்டே, அட பசங்களா, பணம் இல்லைன்னா பரவாயில்ல, வாங்க வந்து வாங்கிக்கோங்க, அவன் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வெள்ளரிக்காயை அந்த பசங்க கிட்ட கொடுத்தாங்க. பசங்க மகிழ்ச்சியாக வாங்கிக்கிட்டு ஓடிட்டாங்க. அலெக்ஸு அங்கேயே நின்று இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ சரோ பாட்டி கிட்ட, நீங்கள் இப்படி எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் சாப்பாடு எப்படி வரும் அப்படின்னு கேட்டான். பாட்டி சிரிச்சுக்கிட்டு சொன்ன வார்த்தை அந்த கிராமத்தையே மாற செஞ்சிச்சு.
பையா, பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி அன்பை கொடுத்துட்டா நாளைக்கு அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் யாராவது எனக்கு ஒருத்தர் தண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் என் சாப்பாடு. அந்த சொற்கள் அலெக்ஸோட மனசுல விதை மாதிரி ஆழமா பதிஞ்சிருச்சு. ஒரு நாள் அலெக்ஸ் வீட்டில இருந்து ரெண்டு வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தான். அப்போ தெருவோரம் ஒரு சின்ன பையன் அழுதுகிட்டு இருந்தான். ஏன் சின்னா, ஏன் அழறன்னு கேட்டான் அலெக்ஸ். அதுக்கு அந்த சின்ன பையன், எங்க வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு இல்லைங்கண்ணா, ரொம்ப பசிக்குதுங்கண்ணான்னு சொன்னான். அந்த கணத்துல அலெக்ஸு ஒரு வாழைப்பழத்தை அவன்கிட்ட கொடுத்தான். அந்த சின்ன பையன் சிரிச்சுக்கிட்டு, ரொம்ப நன்றிங்க அண்ணா, நீங்க ரொம்ப நல்ல அண்ணான்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ஓடி போயிட்டான். அந்த சிரிப்பும் அந்த வார்த்தையும் அலெக்ஸுக்கு அன்போட சக்தி என்ன அப்படிங்கிறத காண் காமிச்சிச்சு. அவன் மனசுக்குள்ள, அடடா பாட்டி சொன்னது உண்மையா இருக்கே, கொடுக்கறப்ப இருக்கிற சுகம் இருக்கே, அது வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு அவனுடைய மனசுக்கு தோணுச்சு. அப்படியே அன்பு வைரஸ் மாதிரி பரவுச்சு. அந்த நாளையிலிருந்து அலெக்ஸ் ரொம்பவே மாறி போயிருந்தான். பள்ளியில தோழனுக்கு பேனா இல்லைன்னா, ஏதோ எடுத்துக்கோடா, இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லி தன்னோட பேனாவை எடுத்து கொடுத்தான். தண்ணீர் எடுக்க பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டா, பாட்டி வெயிட் பண்ணுங்க நான் எடுத்து தரேன்னு தண்ணியை எடுத்து கொடுத்தான். சின்ன பசங்களுக்கெல்லாம் கதை சொல்லி சிரிக்க வச்சான். கதை சொல்லும்போது கூட அவன் குறும்ப மறக்கல. என்னை எப்படி தெரியுமா கதை சொன்னான்? ஒரு நாள் சிங்கத்துக்கு ரொம்ப பசிச்சுச்சான், அதனால அது சாம்பார் சாப்பிட்டுச்சான் அப்படின்னு சொல்லி பசங்களை சிரிக்க வச்சான். மெதுவா மெதுவா அவன் மா அவனுடைய மாற்றம் மற்ற பிள்ளைங்களுக்கும் பரவியது. அன்பை கொடுப்பது தான் ரொம்ப சூப்பர்னு அந்த மற்ற பசங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அலெக்ஸ் வந்து மாறி போயிருந்தான். சில மாதங்கள்ல அலெக்ஸ்னால அந்த கிராமத்துல இருந்த பசங்க மட்டுமல்லாம சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளோட இருந்த கிராம மக்களுமே மாறி இருந்தாங்க. யாராவது ஒருத்தர் வீட்டில் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அடுத்த வீட்டில் உள்ளவங்க அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. பள்ளி பசங்களுக்கு எழுதுறதுக்கு நோட்டு இல்லைன்னா யாராவது வாங்கி கொடுத்துருந்தாங்க. தனிமையில் இருந்த வயசானவங்க கிட்ட குழந்தைங்கள்லாம் போய் விளையாடுனாங்க. ஒரு நாள் ஒரு மூதாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, எனக்கு இப்போ தினமும் சிரிப்பு சாப்பாடு கிடைக்குதுன்னு. அதுக்கு பக்கத்துல இருந்த வயசானவர் ஒருத்தர் சொன்னாரு, இப்போ தினமும் சிரிப்பு சாப்பாடும் கிடைக்குது, அதுவும் நல்ல டேஸ்டாவும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு அந்த இடமே சிரிப்பு நிறைஞ்ச இடமா மாறி இருந்துச்சு. ஒரு நாள் சாயங்காலம் காய்கறி கடையில சரோ பாட்டிக்கு பக்கத்துல அலெக்ஸ் உட்காந்துருந்தான். அலெக்ஸு பாட்டிக்கிட்ட, உங்க வார்த்தை என்னுடைய வாழ்க்கையே மாற செஞ்சிச்சு. அன்பு கொடுக்க பணம் வேண்டாம், ஆனா கொடுக்கப்பட்ட அன்பு உலகத்தையே மாற்றும்னு புரிஞ்சுக்கிட்டேன் பாட்டின்னு சொன்னான். பாட்டி சிரிச்சுக்கிட்டே அவன் தலையை தொட்டு ஆசீர்வதிச்சாங்க. அப்படிதான் பையா, கொடுப்பவன் வாழ்ந்திடுவான், அன்பு தான் நம்ம எப்போதும் உயர்த்தும்னு சொன்னாங்க அலெக்ஸ் கிட்ட பாட்டி. இந்த கதையின் மூலியமா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்பு தான் வாழ்க்கையினுடைய உண்மையான செல்வம். இதுதான் இந்த க கதையோட மைய பொருள். அடுத்ததா, அன்பு கொடுக்க பணம் தேவையில்லை. சிலர் நினைப்பாங்க பணம் இருந்தா தானே மித்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு. ஆனா இந்த கதை என்ன சொல்லுது? அன்பு என்பது பணத்தால அளக்க முடியாத ஒன்று. ஒரு சிரிப்பு, ஒரு வாழ்த்து சொல், ஒரு தண்ணீர் கோப்பை, ஒரு வாழைப்பழம், even சின்ன உதவியும் ஒருவருடைய வாழ்க்கையே மகிழ்ச்சியாக்கும்னு சொல்லுது. அடுத்ததா, கொடுப்பதுதான் பெறுவதற்கான தொடக்கம்னு சொல்லுது. பாட்டி சொன்னது போல பிள்ளைகளுக்கு இலவசமா வெள்ளரிக்காய் கொடுத்ததுனால நாளைக்கு அவங்க வளரும்போது பாட்டிக்கு தண்ணீர் கொடுப்பாங்க இல்லையா? இதனோட அர்த்தம், நாம் கொடுத்த அன்பு ஒருபோதும் வீணாகாது, அது சுற்றி வந்து நமக்கே திரும்பும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். கதைய கடைசியில பாட்டி சொன்ன வார்த்தை என்னன்னா, கொடுப்பவன் வாழ்ந்திடுவான், அன்பு எப்போதும் நம்மை உயர்த்துன்னு. பணம், வீடு, நிலம் எல்லாம் ஒரு நாள் மறைஞ்சு போகலாம். ஆனா அன்பு மட்டும்தான் மக்களோட நினைவுல என்னைக்கு இருக்கும். அன்பு தான் நித்தியமான செல்வம். இந்த கதை நமக்கு சொல்லி கொடுக்கறது, யாருக்கும் எதை முடிஞ்சாலும் அதை நம்ம செய்யணும். உதவ முடியாத சமயத்துல கூட ஒரு சிரிப்பு, ஒரு நல்ல வார்த்தையை நம்ம சொல்லலாம். அன்பு கொடுத்தால் அது நமக்கு மட்டுமல்ல, ஒரு மனிதனையும் ஒரு குடும்பத்தையும் சுற்றியுள்ள சமுதாயத்துக்கும் ஒளி தரும் சக்தி கொண்டதா இருக்கும். என்ன, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.